சிவகங்கை விஸ்வநாதர் திருக்கோவிலில் உலக நன்மை வேண்டி ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு பக்தர்கள் திருப்புகழ் பாடல்கள் பாடி கூட்டு வழிபாடு செய்தனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி திருக்கோவிலில் தனி சன்னதி கொண்டு அருள்பாலிக்கும் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு பக்தர்கள் உலக நன்மை வேண்டி திருப்புகழ் பாராயணங்கள் பாடி கூட்டு வழிபாடு செய்தனர். முன்னதாக மூலவர் வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு வெள்ளி கவசம் அணிவித்து சந்தன காப்பு அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து பல்லக்கில் விநாயக பெருமான், முருகப்பெருமான், அருணகிரிநாதர் திருவுருவப் படங்கள் மற்றும் முருகப்பெருமானை சிறிய ஊஞ்சலில் எழுந்தருள செய்தனர். பின்னர் பக்தர்கள் சிறப்பு பூஜைகள் நடத்தி உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து கணபதி பூஜை 108 முருகன் போற்றி மந்திரங்கள் முழங்க தீப ஆராதனை காட்டி வழிபாடு செய்தனர். தொடர்ந்து அருணகிரிநாதர் சுவாமி இயற்றிய திருப்புகழ் 108 பாடல்களை நாட்டரசன் கோட்டை திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழு பக்தர்கள் ஒன்று சேர்ந்து திருப்புகழ் பாடல்களை பாடி வழிபாடு செய்தனர். தொடர்ந்து உலக நன்மைக்காகவும் கூட்டு வழிபாடு செய்து முருகப்பெருமானை வழிபட்டனர். இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
பதையே நமோ நமக. ஓம் மகாரபதையே நமோ நமக. ஓம் உகாரபதையே நமோ நமக. ஓம் மகாரபதையே நமோ நமக. ஓம் ஆதிபதையே நமோ நமக. ஓம் ஆதிபதையே நமோ நமக. ஓம் பூதிபதையே நமோ நமக. ஓம் அமராரபதையே நமோ நமக. பதையே நமோ நமக. ஓம் சந்தோஷபதையே நமோ நமக. ஓம் நவநிதிபதையே நமோ நமக. ஓம் உபநிதிபதையே நமோ நமக. நமோ நமக. ஓம் நரசிவபதையே நமோ நமக. ஓம் சரசரபதையே நமோ நமக. ஓம் கவிராஜபதையே நமோ நமக. ஓம் தவராஜபதையே நமோ நமக. ஓம் மன்னபதையே நமோ நமக. ஓம் அஸ்திரபதையே நமோ நமக. ஓம் சஸ்திரபதையே.